இதே நேரத்தில் இன்னொரு முக்கியமான செய்தியை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அபூ உபைதா வந்து எங்க அவர் காயப்பட்டிருந்தாரு என்கிற செய்திகள் எல்லாம் தொடர்ந்து பேசப்பட்ட நேரத்தில் அவர் ஆடியோ வெளியிட்டு எனக்கு அப்படி ஒன்றும் கிடையாது, நான் நல்லா தான் இருக்கிறேங்கிற செய்தியெல்லாம் சொல்லியிருந்தாரு. ஏற்கனவே நம்ம இது தொடர்பாக ஒரு பத்து வீடியோக்களுக்கு முன்பதாக சொன்ன ஒரு செய்தி இருக்கிறது. அபூ உபைதா ஆப்கானிஸ்தான் போனதாக ஒரு செய்தி இருக்கிறது என்று சொல்லி இந்த புகைப்படம் ஆப்கானிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியால வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படம். இந்த புகைப்படத்தில் என்ன ஆகுதுன்னு கேட்டா இந்த இடத்துல இருக்கிறவர் ஆப்கானிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் தான் இந்த இடத்துல நிற்கிறாரு. ஆப் தாலிபான்களுடைய ஆப்கானிஸ்தானுடைய தாலிபான்கள் அரசாங்கம் இருக்குது. அந்த அரசாங்கத்தினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டராக இருக்கக்கூடிய முல்லா யாக்கூப் தான் இவர். யாக்கூபுக்கு பக்கத்துல தான் இந்த அதாவது அபூ உபைதா போன்ற ஒருவர் நிற்கிற இந்த புகைப்படத்தை வந்து டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியே வெளியிட்டிருக்கிறாங்க. பட் என்னன்னா இது அபூ உபைதாவா இல்லையா என்கிற ஒரு பெரிய சர்ச்சை வந்து இது அபூ உபைதா தான் என்கிற செய்திகள் எல்லாம் பரப்பப்படுகிற நேரத்தில் எந்த இடத்திலையுமே தான் ஆப்கானிஸ்தான் போகவில்லை என்று சொல்லி அபூ உபைதா சொல்லவும் இல்லை, இங்கு வந்திருப்பவர் அபூ உபைதா அல்ல என்று சொல்லி ஆப்கானிஸ்தான் சொல்லவும் இல்லை, ஆப்கானிஸ்தானுடைய டிஃபென்ஸ் தரப்பு சொல்லவும் இல்லை என்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம கவனிக்கணும். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டா இந்த இது என்ன சம்பவம் என்று சொன்னா ஆப்கானிஸ்தானுடைய எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழாவது கமாண்டோ படையணியினுடைய ஒரு பட்டமளிப்பு விழா, அந்த விழாவுல தான் அபூ உபைதா கலந்து கொண்டதாக சொல்லப்படுகிறது. அதுல மட்டுமில்ல, அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா அங்கு நடைபெற்ற பாலஸ்தீன மக்களுக்கான ஒரு போராட்டம், ஒரு ஒரு மாநாடு, அந்த மாநாட்டிலும் அபூ உபைதா பேசினார் என்கிற இந்த வீடியோக்கள் ஃபுட்டேஜ்களும் வெளியிடப்பட்டிருக்கு. இது பா இது ஆப்கானிஸ்தானுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இது அவர்களுடைய அந்த அந்த கூஃபி முறையில் அவங்க அணிஞ்சிருக்கக்கூடிய ஆடைங்கிறதுலையும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனாலும் இவர் உண்மையிலேயே அபூ உபைதாவா இல்லையா என்பதை நூத்துக்கு நூறு நமக்கு உறுதிப்படுத்த முடியாவிட்டாலும் இவர்கள் இதை இதுவரைக்கும் இரண்டு தரப்புமே மறுக்கவில்லை என்கிற ஒரு யதார்த்தமும் இருக்கிறது என்கிறத புரிஞ்சுக்கிற அதே நேரத்தில் இது கலந்து கொண்ட அந்த நிகழ்ச்சியினுடைய வீடியோக்களும் வெளியாகி இருக்கிறது. இந்த வீடியோ ஆப்கானிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோ, அவர்களுடைய அந்த எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழாவது படையணியினுடைய பட்டம் வழங்குகிற ஒரு நிகழ்வினுடைய வீடியோ தான். அந்த வீடியோவினுடைய ஆரம்பத்தில் நம்ம பார்த்தோம்னு சொன்னா இதுல அதாவது அபு இவங்க இருக்கிற ட்ரெஸ்ஸுகள் எல்லாம் வந்து ஒரு கலராக இருக்கும், அந்த அபூ உபைதா என்று சொல்லப்படக்கூடியவர் இருக்கக்கூடிய ஆடை மட்டும் வேறு கலராக இருக்கக்கூடிய காட்சியை நம்ம காண முடியும். இப்ப அவர் வரும்போது அவர் ஒரு ஒரு சின்ன இந்த இந்த இடத்துல நிக்கிறாங்க பாருங்க. இந்த இடத்துல அத்தனை பேரும் ஒரு விதமாக இருக்கிறார்கள். இந்த Dress அணிஞ்சவர் மட்டும் தனியாக தனித்துவமாக காணுகிற ஒரு காரணமாக இருக்குது. இவங்கெல்லாம் வேறு ட்ரெஸ்ல இருக்கிறாங்க. இவர் மட்டும் அதே அதாவது ஹமாஸினுடைய ட்ரெஸ்ல இருக்கிறாரு, அதே கூஃபி ஆடையோடு இருக்கிறாரு, அது மாதிரி இருக்கிறாங்க. இந்த காட்சிகள் எல்லாம் தற்போது மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை கிளப்பி இருக்குது. என்னன்னு கேட்டா சர்வதேச ஊடகங்கள்ல இப்பொழுது ஏற்கனவே ஹிஸ்புல்லாக்கள் கடுமையான தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஹூதிகள் ஒரு பக்கம் கடுமையான தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதை இதெல்லாம் வெளியிலிருந்து நடத்தப்படக்கூடிய தாக்குதல்கள். அப்படி இருக்கும்போது அமெரிக்காவினுடைய தாக்குதல்களை மிக துல்லியமாக தெரிந்த, அமெரிக்காவினுடைய யுத்த தந்திரங்களை மிக துல்லியமாக அறிந்த, இருபது ஆண்டுகளுக்கு மேலாக அமெரிக்காவோடு சண்டையிட்டு கடைசியில் வெற்றியை தழுவிக்கொண்ட ஆப்கானிஸ்தானுடைய தாலிபான்களும் இந்த ஹமாஸோடு நேரடி தொடர்புகளை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற மிகப்பெரியதொரு சர்ச்சை தற்போது உருவெடுத்திருப்பது மட்டுமல்லாமல், இந்த தடவை இவங்க நடத்துகிற தாக்குதல்களை எல்லாம் பார்க்கும்போது இஸ்ரேலிய ராணுவத்தோட பல தடவைகள் நேருக்கு நேர் வார் பண்ணினவங்க என்கிற அடிப்படையில் அந்த அளவுக்கு துல்லியமாக ஹமாஸ் நடத்துகிற தாக்குதல்களை பார்க்கும்போது ஈரான் மட்டுமல்ல, ஆப்கானிஸ்தான்ல இருக்கிற தாலிபான்களும் இவர்களுக்கு பயிற்சிகள் கொடுத்திருக்கிறார்களா, தாலிபான்கள் எதிர்கொண்ட யுத்த முறைமைகள் இவர்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறதா என்கிற பெரிய வாத பிரதிவாதம் ஒன்று தற்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. மேபி இருக்கலாம் என்பதுதான் இதனுடைய யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. ஏன்னு கேட்டா, அமெரிக்காவினுடைய யுத்த தந்திரங்கள், அமெரிக்கா படுதோல்வி அடைந்த இடங்கள்ல மிக முக்கியமான இடம் வியட்நாம் போர். வியட்நாம் போருக்கு பிறகு ஓட ஓட எங்களை விட்டா போதும்டா என்று ஓடின இடம் எது இருக்கும் என்று சொன்னா அது கண்டிப்பாக ஆப்கானிஸ்தானாகத்தான் இருக்க முடியும். இதுல கூட நீங்க பார்க்கலாம் அவர்களுடைய அந்த இதுல இங்க இங்க இருக்கக்கூடிய இந்த வாகனம் எல்லாம் பாருங்களேன், இது எல்லாமே எதுவுமே அவர்களுடைய வெஹிக்கிள்ஸ் கிடையாது. அத்தனை வாகனங்களும் அத்தனை ஆயுதங்களும் வந்து அமெரிக்க படைகள் விட்டு சென்றவைகள் என்பதுதான் யதார்த்தமான. இதுல நீங்க பார்க்கலாம், இது எல்லாமே அமெரிக்காவினுடைய வெஹிக்கிள்ஸ், அவர்களுடைய ஆயுதங்களும் கிடையாது, அவங்களுடைய வாகனங்களும் கிடையாது. அமெரிக்காக்காரன் விட்டுட்டு போனதை தான் தாலிபான்கள் எடுத்து வச்சிருக்கிறாங்க. அவங்களோட நேருக்கு நேராக யுத்தம் செய்தவர்கள் என்கிற அடிப்படையிலையும் ஹமாஸுக்கு பயிற்சி கொடுத்திருப்பதற்கும் ஹமாஸுக்கு முழுமையாக உதவி இருப்பதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. மட்டுமல்லாமல் இவர்கள் எதிர்காலத்தில் மேலும் பல உதவிகளை அவர்களுக்கு செய்ய வாய்ப்பு இருக்கிறது என்கிற ஒரு சர்ச்சை தற்போது எழுந்திருக்கிறது. அப்படி அவர்களும் களத்திற்கு வருவார்கள் என்றால் அது இன்னும் பெரிய சர்ச்சையாக மாறிவிடும், மிகப்பெரிய பிரச்சனையாக மாறிவிடும். ஏற்கனவே யமனை தாக்கு பிடிக்க முடியாம இருக்கிறாங்க, இந்த பக்கம் அதாவது ஹிஸ்புல்லாக்களை தாக்கு பிடிக்க முடியாம இருக்கிறாங்க. மூன்றாவதாக தற்போது ஆப்கானிஸ்தானுடைய தாலிபான்களும் சீனுக்கு வந்துட்டாங்கன்னா அது மிக பெரும் தலையிடியாக இஸ்ரேலுக்கு மட்டுமில்ல அமெரிக்காவுக்கே மாறிவிடும் என்பது யதார்த்தமான உண்மை.